வணக்கம் டைமண்ட் டிவி நேயர்களே, இது உங்கள் அபிமான டைமண்ட் டிவியின் வினாடி வினா நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் கலங்கரை தமிழன் தோமா பாக்கியா. என்ன நேயர்களே, நலமாக இருக்கிறீர்களா? வினாடி வினா நிகழ்ச்சியில இன்று இரண்டு அறிவார்ந்த மிக பெரும் மனிதர்கள் பேச வந்திருக்காங்க. ரெண்டு பேர் முகத்தை மட்டும் பாருங்க, உம்முன்னு இருப்பாங்க பாருங்களேன். ஏ சிரிக்கிறாருங்க, சிரிச்சிட்டாங்க. சரி, நல்லா சிரிக்கிறாங்க. இருவரும் மனிதர்கள் இங்கே பேச வந்திருக்கிறார்கள். பார்க்க கொஞ்சம் சோகமாக தெரிஞ்சாலும் நம்ம சொன்னா சிரிக்கிறாங்க. அப்ப யார் எங்கிருந்து வந்திருக்காங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் அறிமுகம்.
டைமண்ட் டிவி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் ஹிந்துஜா. நான் காரைக்கால் அம்மையார் பள்ளியிலிருந்து வருகிறேன். என் பள்ளியின் முதல்வர் பெயர் ராஜேஷ் பொன்னையா. நான் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க? இந்துஜா, நல்ல பெயர். நீங்கள்?
வணக்கம் டைமண்ட் டிவி நேயர்களே, என் பெயர் ஆர் இளவரசு. நான் NSC போஸ் பள்ளியிலிருந்து வருகிறேன். 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் தலைமை ஆசிரியர் பெயர் தியாகராஜன்.
தலைமை ஆசிரியர் பெயர்? நன்றி.
நன்றி.
அவ்வளோதான். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா
நல்லா இருக்கிறாருங்க. நான் சொல்றதெல்லாம் சொல்ல, அந்த கிளிப்புள்ள மாதிரி சொன்னதெல்லாம் சொல்றாருங்க. என்னமோ இளவரசு தானே உங்க பெயர்?
இளவரசு.
இளவரசு, இந்துஜா ரெண்டு பேரும் எப்படி விளையாட போறாங்க, யார் அடுத்த சுற்றுக்கு செல்ல போகிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கான முதல் கேள்வி, இந்தியாவில் ராக்கெட் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவில் ராக்கெட் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? உங்களுக்கான குறிப்பு மயில்சாமி அண்ணாதுரை, கே சிவம், சுப்பையா அருணன். உங்களுக்கான கேள்வி, இந்தியாவில் ராக்கெட் மனிதர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? உங்களுக்கான குறிப்பு மயில்சாமி அண்ணாதுரை, கே சிவன், சுப்பையா அருணன். 5 நொடிகளில் நீங்கள் யாராவது ஒருவர் மணியை ஒலிக்க செய்து பதில் சொல்லவில்லை என்றால் இந்த கேள்வி கடத்தப்பட்டுவிடும். அடுத்த கேள்விக்கு போயிடுவோம். யாரா பெல் அடிச்சு பதில் சொல்லணும். உங்களுக்கான குறிப்பு மயில்சாமி அண்ணாதுரை, கே சிவம், சுப்பையா அருணன்.
மயில்சாமி அண்ணாதுரை.
மயில்சாமி அண்ணாதுரை. மீதம் இருக்கிறது கே சிவம், சுப்பையா அருணன். சுப்பையா அருணன் என்பதுதான் தவறான பதில். முன்னாடி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு லைட்டாக யோசிக்கிறாரு. என்ன பண்ண முடியும், விதி வெளியது அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா விதின்னு ஒன்று கிடையாது. சரி, அப்போ மயில்சாமி அண்ணாதுரை தான் சரியான பதிலானா கண்டிப்பாக அதுவும் கிடையாது. கே சிவம் என்பதுதான் சரியான பதில். இரண்டும் தருவார். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன தெரியுங்களா? நானும் சொல்லலை, நீயும் சொல்லலை, யாருக்கும் மகிழ்ச்சி இல்லை. அப்பாடா, ரைட்டா சொல்லியிருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் மனசு கஷ்டம் வந்திருக்கு இல்லையா இளவரசு? சரி, அவங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவின் மிக நீளமான கடற்கரை எது? நல்ல கேள்வியை புரிஞ்சுக்கோங்க. இந்தியாவின் மிக நீளமான கடற்கரை எது? உங்களுக்கான குறிப்பு மெரினா கடற்கரை, அகோண்டா கடற்கரை, கேவாலோசியம் கடற்கரை.
மெரினா. உங்களுக்கு பெயர் தெரியலன்னா 1 ஆப்ஷன் 1, ஆப்ஷன் 2, ஆப்ஷன் 3ன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. தெரியலண்ணா, பெயர் சொல்ல வரலண்ணா. உங்களுக்கான குறிப்பு மீண்டும் மெரினா, அகோண்டா, கெவலோசியம் கடற்கரை. கெவலோசியம், மெரினா.
மெரினா.
மீதம் இருக்கிறது அகோண்டாவும் கெவலோசியம்.
அகோண்டா.
அகோண்டா என்பதுதான் தவறான பதில், மெரினா என்பது சரியான பதில். ஏன்னா ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை எதுன்னு கேட்டீங்கன்னா மெரினா கடற்கரை தான். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, சிங்கத்தின் வயதை இவற்றுள் எதை வைத்து தீர்மானிப்பார்கள்? சிங்கத்தின் வயதை இவற்றுள் எதை வைத்து தீர்மானிப்பார்கள்? உங்களுக்கான குறிப்பு, மூக்கின் நிறம், நகங்களின் நீளம், முடியின் நிறம். முடியின் நிறம், மூக்கின் நிறம், நகங்களின் நிறம். எது சார்? நகங்களின் நீளம்.
நகங்களின்
மீதம் இருக்கிறது மூக்கின் நிறம், முடியின் நிறம்.
மூக்கின் நிறம்.
மூக்கின் நிறம் என்பதுதான் சரியான பதில். மூக்கின் நிறத்தை வைத்துதான் சிங்கத்தின் கணக்கிடுவார்கள். உங்களுக்கான திருக்குறள் போட்டி. உங்களுக்கான திருக்குறள் போட்டி. இப்போ யாருக்கு எத்தனை திருக்குறள் தெரியுங்கிறத சேலஞ்ச் ரவுண்டில் சொல்லலாம். இப்போ உங்களுக்கு 1 தெரியும்னா அவர் எனக்கு 2 தெரியும் பாரு, 2 தெரியும்னா 3 தெரியும்னு சொல்லலாம். அது மாதிரி ஒருவேளை நீங்கள் 10 திருக்குறள் சொல்லுவீங்க அப்படின்னா இவர் சேலஞ்ச் பண்ணாருன்னா நீங்கள் 10 திருக்குறள் சொல்லணும். 10 திருக்குறள் சொல்லிவிட்டீர்கள் என்றால் 2 மதிப்பெண்கள், சொல்லவில்லை என்றால் 2 மதிப்பெண்கள் அங்கே போயிடும். முதல் ஆரம்பிக்கிறேன். முதல் 1 யாருக்கு தெரியும் ஒரு திருக்குறள்? 2, 3, 4, 5. 4க்கே வா. என்னடா நடக்குது இங்க? நீங்க எத்தனை சொன்னீங்க? 4 சொல்லணுமா? இது மாதிரி ஒரு எளிதா ஒரு கேள்வி பதில் கிடைச்சு 2 மதிப்பெண் கிடைச்சு நான் பார்த்ததே இல்லை. ஏன் திருக்குறள் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா பள்ளிக்கூடத்துல? வேகமா சொல்லுங்க.
சொல்லிக் கொடுப்பாங்க.
சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப 4 திருக்குறளே உங்களுக்கு தெரியாதா? ஏன் சேலஞ்ச் பண்ணீங்க? அவசரப்பட்டுட்டீங்களா? பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. 2 மதிப்பெண்கள் என்பது அடுத்த சுற்றை நிர்ணயிக்கிறது. அது ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்களோ? யோசிச்சிருக்கலாமோ?
இருக்கலாம் மேடம்.
இருக்கலாம். எவ்வளோ தவறு பண்றீங்க பாருங்க. 4 திருக்குறள் வந்து ஒரு 3ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை சொல்லக்கூடிய திருக்குறள் 15 25லாம் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த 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 ஸ்டுடியோவில் வந்து. சரி பார்ப்போம்.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பா துப்பாக்கி தூவும் மழை.
தப்பு. மிகச்சரியா சொல்லணும்னா 5 வினாடிகள்ல கடந்துருவீங்க. 1, 2, 3, 4, 5 கடந்துட்டீங்க. அதாவது இந்த வினாடி வினா நிகழ்ச்சியில ஒரு மோசமான ஒரு கேள்வி பதில் தான் இந்த கேள்வி பதிலாக தான் பார்க்குறேன் நான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, 4க்கு சேலஞ்ச் பண்ண ஒரு திருக்குறள் 4 சொல்ல முடியாம 2 மதிப்பெண்களை வெற்றி வாய்ப்பை இழக்கிற ஒரு மாணவர், 4 தான் தெரியும் எனக்கு, அதுக்கு மேலே தெரியாதுன்னு சொல்ற ஒரு மாணவி. எவ்வளவு மோசமான ஒரு கேள்வி பதில் இந்த திருக்குறள்ல தான். 2 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியா சிறிய கேமரா பார்த்து நம்ம ஆடாம ஜெயிச்சோமாடா கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருக்குறளே சொல்லாம 4 சேலஞ்ச் பண்ணி ஜெயிக்கிறாருங்க. முடிச்சு எடுத்துருவேன். 4 திருக்குறள் சொல்ல மாட்டேன். நீ என்ன போ சரி நிகழ்ச்சி போமா? வேலை புரியல போவோம்.
போகணும்.
நீங்க எனக்கு கலகலப்பா மாணவர்கள் பேசினா தானே எனக்கு பேச்சு வரும். 2 பேரும் இன்னும் இந்த குழந்தை மூஞ்சி காட்டுவாங்கல்ல ஒரு இதில், அது மாதிரி உட்காந்துருந்தாங்க எப்படி எனக்கு பேச்சு வரும்? எனக்கு ஒரு நிகழ்ச்சியில ஒரு கலகலப்பாக கொண்டு போகணும்னு எதிர்பார்ப்பேன். அது மாணவர்கள் கையில தான் இருக்கு. இவங்க மட்டும் நினைக்காதீங்க, பின்னாடி வர தனியார் பள்ளி மாணவர்களும் அப்படிதான் இருப்பாங்க. இந்த வாரம் சோகமாக இருக்கும் வாரம் அப்படிதான் நினைச்சு இந்த வாரத்தை நான் கடக்க போறேன். அப்படிதான் நடக்கவும் போகுது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, விமானங்களில் டயர்களில் நிரப்பப்படும் வாயு எது? விமான டயர்களில் நிரப்பப்படும் வாயு எது? உங்களுக்கான குறிப்பு oxygen, nitrogen, helium. Oxygen, nitrogen, helium.
Helium.
மீதம் இருக்கிறது ஆக்சிஜன், நைட்ரஜன்.
நைட்ரஜன்.
வேகமா சொல்லுங்க.
நைட்ரஜன்.
நைட்ரஜன் என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, 5 குறிப்புகள். முதல் குறிப்பு, நான் இறந்த பிறகுதான் படுக்கிறேன். முதல் குறிப்பு, நான் இறந்த பிறகுதான் படுக்கிறேன். இரண்டாவது குறிப்பு, இயற்கைக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கிறது. மூன்றாவது குறிப்பு, நான் இல்லை என்றால், நானும் இல்லை என்றால் மழை பெய்வது குறைவாக இருக்கும். நானும் இல்லை என்றால் மழை பெய்வது குறைவாக இருக்கும். நான்காவது குறிப்பு, ஒரு சில வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். ஒரு சில வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். ஆறாவது குறிப்பு, என்னை வைத்து வீடு கூட கட்டுவார்கள். என் ஆறாவது குறிப்பு, என்னை வைத்து வீடு கூட கட்டுவார்கள். ஏழாவது குறிப்பு, மறந்தான் மறந்தான் மனிதன் இதனை மறந்தான். கேள்விக்கு பதில் சொல்லாத காரணத்தினால் இந்த கேள்வி தவிர்க்கப்படுகிறது. ரொம்ப மோசமான ஒரு விளையாட்டு இது. ரொம்ப ரொம்ப மோசமான விளையாட்டு. கடைசியில் சொல்றேன், மறந்தான் மறந்தான் மனிதன் எல்லாம் மறந்தான்னு சொல்லும்போது அதை மறந்தான்னு கூட சொல்ல தெரியாத மாணவ மாணவிகள் என்ன விளையாட்டு விளையாடுறது? நிகழ்ச்சியில் குழந்தைங்க ரெண்டு பேரும் சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப மோசமாக விளையாடுறாங்களா அப்படின்னா அது பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் சொல்லணும். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? உங்களுக்கான குறிப்பு மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்கம்.
இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மேற்கு. இந்த கதை, இந்த கேள்வி எழுதும்பொழுது இது எளிதான கேள்வி, ரொம்ப சர்வசாரமாக கொடுக்குறமே 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்குன்னு யோசித்தேன். ஆனால் இல்லை, 6ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளை தான் 10ஆம் வகுப்பு கேட்கணுங்கிற நிலை உருவாகுது. எவ்வளோ எளிதான கேள்வி இது. இப்போ நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற என் அறிவார்ந்த தமிழ் தாய் தொப்புள் கொடி உறவுகள் மிகச் சரியாக சொல்லுவாங்க, ஏ இதை கூட சொல்ல தெரியல உங்களுக்குன்னு கேட்பாங்க நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. அவ்வளோ எளிதான கேள்வி. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எது? உங்களுக்கான குறிப்பு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்கம்.
மத்திய பிரதேஷ்.
மீதம் இருக்கிறது உத்தரப்பிரதேஷ், மேற்கு வங்கம்.
உத்தரப்பிரதேஷ்.
உத்தரப்பிரதேஷ் என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான கதை. நமது ஊரில் மாங்கனி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது ஒவ்வொரு ஆண்டும். ஆனால் ஒரு மாதம் கடை வைத்திருப்பது நமது உள்ளூர் கடைக்காரர்களுக்கு பாதிக்கிறது என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஒரு சிலர் மாங்கனி கடை மக்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கிறது, மக்கள் மகிழ்ச்சி தான் முக்கியம் என்றும் சொல்கிறார்கள். ஒரு சிலர் உள்ளூர் கடைகளில் அதே விலை கிடைக்கிறது, பொருட்கள் அதே விலைக்கு கிடைக்கிறது என்கிறார்கள் ஒரு சிலர். திருவிழாக்கள் என்றால் கடைகள் இல்லை என்றால் எப்படி என்கிறார்கள் ஒரு சிலர். ஒரு மாதம் உள்ளூர் கடைகள் பாதிக்கப்படுகிறது என்றார். அதற்கு என்ன செய்ய, எல்லா செயல்களும் எல்லாருக்கும் நல்லது நடக்கும் என்று சொல்ல முடியாது என்றார் ஒருவர். மீண்டும் ஒரு முறை கதை உங்களுக்காக. நமது ஊரில் மாங்கனி திருவிழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஆனால் ஒரு மாதம் கடை வைத்திருப்பது நமது உள்ளூர் கடைக்காரர்களுக்கு பாதிக்கிறது என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஒரு சிலர் மாங்கனி கடை மக்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கிறது, மக்கள் மகிழ்ச்சி தான் முக்கியம் என்றும் சொல்கிறார்கள் ஒரு சிலர். உள்ளூர் கடைகளில் அதே விலைக்கு கிடைக்கிறது பொருட்கள் என்கிறார்கள் ஒரு சிலர். திருவிழாக்கள் என்றால் கடைகள் இல்லை என்றால் எப்படி என்கிறார்கள் ஒரு சிலர். ஒரு மாதம் உள்ளூர் கடைகள் பாதிக்கப்படுகிறது என்றார். அதற்கு என்ன செய்ய முடியும், எல்லா செயல்களும் எல்லாருக்கும் நல்லது செய்யும் நடக்கும் என்று சொல்ல முடியாது என்றார் ஒருவர். இது கதை. இப்போ செய்திக்கு வருவோம். இன்னும் ரெண்டு பேர் இப்படி உட்கார்ந்துருக்காங்க, திரைப்படத்தை பார்த்த மாதிரியே இருக்கே. சரி, இப்ப நிகழ்ச்சிக்கு போவோம். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஆர் இளவரசு.
வேகமா சொல்லுங்க, கோவமா சொல்லாதீங்க, சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க.
ஆர் இளவரசு. ஆர் இளவரசு.
ஆர் இளவரசு. உங்க அப்பா பேர் என்ன?
ஆர் ரவிச்சந்திரன்.
அம்மா பேர் என்ன?
ஆர் ரமா.
ரமா. இப்போ உங்க பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு எத்தனை நண்பர் இருக்காருன்னு சொன்னீங்க?
ஒருத்தன்.
ஒரு பேர் என்ன? அவர் பேர் என்ன?
ஸ்ரீ பலராமன்.
பலராமனை மட்டும் ஏன் ஒரே ஒரு நண்பர் வச்சிருக்கிறீங்க? வேற நண்பர்களே கிடையாதா?
சும்மா நார்மலாக தான் பழகுவேன் எல்லார்ட்டையும்.
நல்லா நார்மலாக பழகுவீங்க. அவர்கிட்ட மட்டும் எப்படி சார் ரொம்ப பாசமாக இருப்பீங்க? என்ன காரணத்துக்காக பலராம்கிட்ட பாசமாக இருக்கிறீங்க?
அவன் கூட நல்லா பேசுவான், எதாக இருந்தாலும் எனக்காக செய்வான்.
உங்களுக்காக எது வேணுமோ செய்வார். அது மாதிரி.
Good friend.
உங்கள் தந்தைக்கிட்ட பிடிக்காத குணம் என்ன?
ட்ரிங்க்ஸ் பண்ணுறது கொஞ்சம் லெஸ், அவ்வளோதான்.
கொஞ்சம் லைட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அது கொஞ்சம் தவறான செயல் தான் இளவரசரோட அப்பா. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன தொலைக்காட்சியில் போய் சொல்லிட்டேடா இது மாதிரி அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த தொலைக்காட்சியில் அவர் ஏன் சொல்கிறாரு, நான் தான் சொல்ல சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எவ்வளோ வருத்தப்படுறாரு பாருங்களேன். எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், எல்லா குணங்களும் எங்கள் அப்பாட்ட பிடிக்கும், ஒரே ஒரு குணம் மட்டும் எங்கள் அப்பாட்ட பிடிக்காது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயாவது ஒரு வாட்டி மது அருந்துறாங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் மட்டும் இல்லை இளவரசப்பா, நிறைய பேர் மது அருந்துறாங்க. நீங்கள் பாண்டிச்சேரியினுடைய அரசாங்கமே ஆயத்தீவு வரியில தான் நடக்குது. நீங்கள் எந்த ஊரில் வேணுமோ சொல்லி பாருங்க, தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரினா அதுக்கு ஒரு பேர் இருக்குது நமக்கு, ஆறா ஓடும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம மோசமாக இருக்கிறோம் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும். அவரு கொஞ்சம் அதனால நீங்கள் மட்டும்தான் மது அருந்துறீங்களான்னா கண்டிப்பாக கிடையாது, நிறைய பேர் அருந்துறாங்க. குழந்தைங்களுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம்னு நினச்சி பார்க்குறவங்களா நீங்களா இருந்தீங்கன்னா இளவரசப்பா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறதையும் குறைச்சிங்க, சரியா? நன்றி. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர்?
3 பேர்.
யார் யார்? அங்கே பார்த்து சொல்லுங்கள், யார் யார்?
நானு, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா.
நீங்களும் ஒரே பிள்ளை, இவரும் ஒரே பிள்ளை, அப்படியா? அழகு. சரி, உங்கள் அம்மாட்ட உங்களுக்கு பிடிக்காத குணம்னா என்ன குணம்?
இல்லைங்க ஐயா.
புரியல. எல்லாமே பிடிக்குமா? அவ்வளோ நல்லவங்களா? சரி, உங்கள் அம்மா வைக்கிற குழம்புல உங்களுக்கு என்ன பிடிக்காது அதை சொல்லுங்கள். இப்போ என்ன பண்ணுவாருன்னு பார்ப்போம். அவங்க அம்மாட்ட எல்லா குணமும் பிடிக்குமா? உங்கள் அம்மா வைக்கிற குழம்பு என்ன குழம்பு பிடிக்காது?
காரக்குழம்பு.
கார குழம்பு நல்லா வைக்க மாட்டாங்க, அப்படியா?
ஆமாங்க.
அதை வைக்கும்போது உங்கள் அப்பா என்ன பண்ணுவார்?
அப்பா சாப்பிடுவார்.
அது பஞ்சாயத்து என்ன தெரியுமா, அவங்க நல்லா தான் வைக்கிறாங்க காரக்குழம்பு, இவருக்கு பிடிக்கல. ஏன்னா உங்க அப்பா நல்லா இருக்குதானே சாப்பிட்றாரு இல்லையா?
ஆமாங்க.
அப்போ குழம்பு நல்லா தான் வைக்கிறாங்க, நம்ம ஆளுக்கு பிடிக்கல, இவருக்கு பிடிக்கலங்கிறதுனால பிரச்சனை இல்லை. சமீபத்தில் எந்த திருமண மண்டபத்துக்கு கல்யாணம் போனீங்க? திருமண கல்யாண மண்டபம் ஏதாவது விசேஷத்துக்கு போயிருப்பீங்களா? என்ன விசேஷத்துக்கு போனீங்க சமீபத்தில்?
எங்கள் சித்தி கல்யாணத்துக்கு
சித்தி கல்யாணத்தில் என்ன சாப்பாடு போட்டாங்க?
விருந்து தான்.
புரியல.
கெடா விருந்து.
கடா வெட்டி விருந்து வச்சிருக்காங்க மதுரை பக்கமா? கரெக்டாக கண்டுபிடிச்ச பார்த்தீங்களா இல்லையா? ஏன்னா அந்த காது குத்துறதுலாம் கடா வெட்டி விருந்து வைக்கலாம் மதுரைக்காரர்லாம் செய்வாங்க, அவங்க தான் இப்படி பண்ணுவாங்க. மதுரைக்காரங்களா? இல்லை, தப்பிச்சோம், அதுவா இல்லை, தப்பிச்சோம்.
இல்லைங்க.
சரி, இப்போ கேள்வி இதுதான். இந்த கதையில் கடை என்ற வார்த்தை எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டது? சும்மாவே பெல் அடிக்க மாட்டாங்க கேள்விக்க, கதைக்கா பெல் அடிக்க போறாங்க ரெண்டு பேரும்? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. கடை என்ற வார்த்தை எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு? 5 நொடிகளில் மணியை ஒலிக்க செய்யவில்லை என்றால் கேள்வி கடத்தப்பட்டுவிடும். எத்தனை முறை?
6.
நீங்கள் 8?
8.
அப்படியா? எழுதுன எனக்கே அதிர்ச்சி கொடுக்கிறாரு அவரு. பார்ப்போம். நமது ஊரில் மாங்கனி திருவிழா சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது.
ஆனால் ஒரு மாதம் கடை வைப்பது நமது உள்ளூர் கடைக்காரர்களுக்கு பாதிக்கிறது என்று ஒரு சிலர் சொல்கிறார்கள். ஒரு சிலர் மாங்கனி கடை மக்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கிறது, மக்கள் மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று சொல்கிறார்கள். ஒரு சிலர் உள்ளூர் கடைகள் அதே விலைக்கு கிடைக்கிறது பொருட்கள் என்றார்கள். ஒரு சிலர் திருவிழாக்கள் என்றால் கடைகள் இல்லை என்றால் எப்படி என்கிறார்கள். ஒரு சிலர் ஒரு மாதம் உள்ளூர் கடைகள் பாதிக்கப்படுகிறது என்றார். அதற்கு என்ன செய்ய, எல்லா செயல்களிலும் எல்லோருக்கும் நல்லது நடக்கும் என்று சொல்ல முடியாது என்றார். எத்தனை வந்திருக்கு?
6.
அறிவாளிங்க நீங்க, மௌனமா இருக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எப்படி யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா? யோ எப்படியா என்ன அநியாயத்துக்கு 8 சொன்ன, ஒரு 5 சொல்லியிருந்தா கூட ஒரு லாஜிக்கா இருந்திருக்கும். வச்சா குடுமி தரைச்சா மொட்டைங்கிற மாதிரி எப்படியா தாண்டுவ 8க்கு? நல்ல பல்ட். ரொம்ப எவ்வளவு பேசுறமே, ஒரு வார்த்தை ஐயா நல்லா பேசுறீங்க ஐயா. அவரே பேச வரல, அப்புறம் நான் பேசுறது எங்க சொல்றது? சரி, 6 என்பதுதான் சரியான பதில். உங்களுக்கான ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரம் தூங்காவிட்டால் இவற்றுள் எது வரும், இல்லை எது குறையும், எது நடக்கும்? அப்படி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம், குறைந்தது 8 மணி நேரம் தூங்காவிட்டால் இவற்றுள் எது நடக்கும்? உங்களுக்கான குறிப்பு: இரத்த அழுத்தம் ஏற்படும், நீர் சத்து குறையும், சர்க்கரை அளவு அதிகமாகும். எது சார்? ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரம் தூங்காவிட்டால் இவற்றுள் எது குறையும்? இரத்த அழுத்தம், நீர்ச்சத்து, சர்க்கரை அளவு. இரத்த அழுத்தம், நீர்ச்சத்து, சர்க்கரை அளவு, எது குறையும்?
ரத்த அழுத்தம்.
பிபி. மீதம் இருக்கிறது நீர்ச்சத்து, சர்க்கரை அளவு.
நீர் சத்து.
வேகமாக சொல்லு, எனக்கு காது விழுவாது.
நீ என்ன சார் இது?
அப்படி தெரியலன்னா கேளுங்க, ஆப்ஷன் தெரியலன்னா கேளுங்க.
ஆப்ஷன்.
நீர்ச்சத்து, சர்க்கரை அளவு.
நீர் சத்து.
புரியல,
நீர் சத்து.
காதுல விழுந்துச்சா நேயர்களே?
நீர் சத்து.
ஆ, நீர் சத்து.
நீர் சத்து.
அவர் அவ்வளோதாங்க பேச முடியுது, அதுக்கு மேலே பேச முடியல அவரால். நான் என்ன பண்ண முடியும்? நீர் சத்து என்பதுதான் சரியான, எனக்கு என்ன சரியான பதில். எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? நல்லா பேசுகிறவங்க அடுத்த ரவுண்டு போகணும், அப்போ தான் தொல்லை இல்லாமல் இருக்கும் எனக்கு. பேசாதவங்க அடுத்த ரவுண்டு போயிட்டு ஐயோ மறுபடியும் இந்த வாரமும் வச்சு ஓட்டணுமே அப்படிங்கிற நிலை உருவாயிடும். நிகழ்ச்சிங்கிறது கலகலப்பாக போகணும். மாணவர்கள்ட்ட இல்லவே இல்லை, அது இந்த டீம் இல்லவே இல்லை, சுத்தம். உங்களுக்கான நிறைவான கேள்வி, உலகில் மிகப்பெரிய கடிகாரம் எங்க இருக்கிறது? உலகில் மிகப்பெரிய கடிகாரம் எங்க இருக்கிறது? உங்களுக்கான குறிப்பு லண்டன், வாஷிங்டன், மாஸ்கோ. உலகில் மிகப்பெரிய கடிகாரம் எங்க இருக்கிறது? London, Washington, Moscow. London, Washington, Moscow.
Washington.
மீதம் இருக்கிறது London, Moscow.
London. London.
London. London என்பது தவறான பதில் இல்லை, மிக சரியான பதில் அதுதான். நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. ஆனால் மகிழ்ச்சியாக இருந்ததானே கண்டிப்பாக மகிழ்ச்சி இல்லைன்னு தான் சொல்லணும். வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். நல்லா விளையாண்டீங்க, சிறப்பு, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.